ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Tamil news channel. அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கான தினசரி வெளியாகக்கூடிய அப்டேட்டுகளை தொடர்ந்து நம்ம சேனலில் கொடுத்துட்டு வரோம். அந்த வரிசையில் தமிழக அரசு ஊழியர்களுக்கு வருகின்ற வாரத்தில் காத்திருக்கக்கூடிய ஒரு இரண்டு சூப்பரான அறிவிப்புகள் பற்றின முழுமையான விவரங்களை தான் வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ வீடியோ முழுமையாக பாருங்கள். வீடியோ பயனுள்ளதாக இருந்து நினச்சிங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணி நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாடு அரசினுடைய பல்வேறு துறைகளிலும் பணிபுரிந்து வரக்கூடிய அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் மற்றும் தமிழக அரசினுடைய ஓய்வூதியம் பெறக்கூடிய நபர்களுக்கு வருகின்ற மார்ச் மாதம் இரண்டாம் வாரத்தில், அதாவது நெக்ஸ்ட் வீக்ல இரண்டு மகிழ்ச்சியான அறிவிப்புகள் வெளியாக காத்துட்டு இருக்கு. அதுவும் இந்த ரெண்டுமே பார்த்தீங்கன்னா பணப்பலன்கள் பெறுவது தொடர்பான அறிவிப்புகள் தான். அதில் முதலாவது அறிவிப்பை பொறுத்த வரைக்கும் கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு கோவிட் காலத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த இந்த ஈட்டி விடுப்பை ஒப்படைப்பு செய்து பணப்பலன்களாக பெறக்கூடிய ஒரு நடைமுறையானது இருந்து வந்தது. ஆனால் அந்த கோவிட் காலத்தில் ஏற்பட்ட நிதி நெருக்கடியின் காரணமாக அதை நிறுத்தி வச்சிருந்தாங்க. அதை மீண்டும் நடைமுறைக்கு கொண்டு வருவது தொடர்பான ஒரு அறிவிப்பு தான். இது தொடர்பாக நிதித்துறையிட்ட விவரங்கள் கேட்கப்பட்டிருக்கிறதாகவும், கிட்டத்தட்ட இது அனுமதித்தா வந்து கிட்டத்தட்ட ஆண்டிற்கு இரண்டாயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு அரசாங்கத்துக்கு கூடுதல் செலவு ஏற்படும் அப்படின்ற மாதிரியான நிதித்துறையினுடைய தா அந்த டேட்டா வந்துட்டு அரசாங்கத்திட்ட முதல்வர் முதல்வருடைய டேபிளுக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறதாகவும், வருகின்ற பட்ஜெட் கூட்டத்தொடரும் போது இது தொடர்பான அறிவிப்பை தமிழக முதலமைச்சர் அவர்கள் அறிவிக்க வாய்ப்பு இருக்கிறதாகவும் செய்திகள் வெளியாக இருக்கு. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா கடந்த கடந்த வாரத்தில் ஜாக்டோஜி அமைப்பின் சார்பில் நடைபெற்ற ஒரு போராட்டத்திலையும் வந்துட்டு அமைச்சர்கள் குழுவோடு ஏற்ப ஏற்பட்ட பேச்சுவார்த்தைக்கு பின்னர் இந்த தகவல் வந்து கசிஞ்சிருந்தது. அதனால வருகின்ற மார்ச் மாதம் பதினாலாம் தேதி தாக்கல் செய்யப்படக்கூடிய இந்த பட்ஜெட் கூட்டத்தொடரின் போதோ அல்லது பட்ஜெட் மீதான அந்த மானிய கோரிக்கை விவாதத்தின் போதோ வந்துட்டு முதலமைச்சர் அவர்களால் அறிவிக்கப்பட வாய்ப்பு இருக்கிறதா செய்திகள் வெளியாக இருக்கு. அண்ட் இரண்டாவது அறிவிப்பை பொறுத்த வரைக்கும் அரசு ஊழியனுடைய அதாவது வழக்கமாக அதாவது ஆண்டிற்கு இரண்டு முறை வழங்கக்கூடிய இந்த அகவலைப்படி உயர்வு தொடர்பான அறிவிப்பு. ஸோ பொதுவாகவே வந்துட்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான அகவலைப்படியே மார்ச் மாதத்தில் அறிவிப்பாங்க. ஸோ மத்திய அரசாங்கம் அறிவித்த உடனே வந்து தமிழக அரசாங்கம் ஓரிரு நாட்கள் அறிவிக்க தான் வழக்கம். அந்த வகையில் வருகின்ற வாரத்தில் மத்திய அரசாங்கம் அறிவிக்க வாய்ப்பு இருக்குது. அதனைத் தொடர்ந்து தமிழக அரசாங்கமும் அதிகபட்சமாக வந்துட்டு இந்த இந்த ஜனவரி மாதத்துக்கான டிஏ பொறுத்த வரைக்கும் மூன்று மூன்று சதவீதம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால தமிழக அரசாங்கம் இந்த மூன்று சதவீத அகவலைப்படி உயர்வை தமிழக அரசு ஊழியருக்கு அறிவிக்க போகிறாங்க. ஸோ இந்த இரண்டு மகிழ்ச்சியான அறிவிப்புகள் தற்போது வெளியாக இருக்குது. இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல எழுதுங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.